வணக்கம். இது the deep dive. இன்று டிசம்பர் 30, 2025. இன்று நாம பார்க்க போற ஆதாரம் உங்களிடமிருந்து வந்தது. ஸ்ரீமத் சுவாமி சித் பவானந்தரின் தினசரி தெய்வீக திரட்டு நூலிலிருந்து ஒரு சிந்தனை. தலைப்பு வெற்றிடம். இதுல முதல் வரியே ரொம்ப ஆழமா இருக்கு. இயற்கை வெற்றிடத்தை விரும்புவதில்லைன்னு. ஆனா இந்த ஆதாரத்துல ஒரு சுவாரஸ்யமான முரண்பாடு இருக்கு. ஒரு பக்கம் மனசுல வெற்றிடத்தை உருவாக்குங்கன்னு சொல்லுது. ஆனா அதே சமயத்துல தூய உணர்வுல வெற்றிடம் இல்லைன்னு சொல்லுது. அப்போ காலியா இருக்கிறது மூலமா தான் முழுமை அடைய முடியுமா? இந்த புதிரத்தான் இன்னைக்கு நாம அழிக்க போறோம்.
ஆமா, இது ஒரு அருமையான புதிர். ஏன்னா வெற்றிடம் இல்ல காலியிடம்னு கேட்டாலே நமக்கு ஒரு மாதிரி ஒரு எதிர்மறை உணர்வு தான் வரும். ஒண்ணுமே இல்லாத ஒரு நிலை. ஆனா இங்க பாருங்க, ஒரு யோகியோட உச்சக்கட்ட சாதனையே மனசுல வெற்றிடத்தை உருவாக்குறது தான் சொல்லப்படுது. எந்த மனிதன் தன் மனதில் வெற்றிடத்தை உருவாக்க முடிகிறதோ அவனே யோகி. அவன் எந்த அளவுக்கு வெற்றிடத்தை உருவாக்குகிறானோ அந்த அளவுக்கு தெய்வீகத்தை பெறுகிறான். இதுதான் இந்த ஆதாரத்தோட மைய கருத்து.
சரி, இத கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு பார்ப்போம். இயற்கை வெற்றிடத்தை விரும்புவதில்லை. ஒரு பொருளிலிருந்து ஒன்று காலி செய்யப்படும்போது இன்னொன்று அதற்குள் நுழைகிறது. இது ஒரு அறிவியல் உண்மைதானே? ஒரு பாட்டிலிருந்து காத்து எடுத்தா தண்ணி உள்ள வரும். இது மனசுக்கும் பொருந்துமா? நம்ம மனசு எப்பவுமே எதையாவது யோசிச்சுட்டா தானே இருக்கு?
மிகச்சரியா கேட்டீங்க. அதுதான் மனசோட இயல்பு. ஒரு நொடியும் சும்மா இருக்காது. ஒரு எண்ணம் போகும், அடுத்த எண்ணம் உடனே வந்துரும். கவலைகள், திட்டங்கள், பழைய நினைவுகள், ஆசைகள்னு 24 மணி நேரமும் மனசு ஒரு சந்தை மாதிரி தான். இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இந்த சந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தி அங்க ஒரு அமைதியான இடத்தை, அதாவது ஒரு வெற்றிடத்தை உருவாக்குறது தான் முதல் படி. ஆனா கேள்வி என்னன்னா, எதை வெளியேத்துறது?
அங்கதான் இந்த ஆதாரம் ஒரு முக்கியமான வார்த்தையை பயன்படுத்துது. அனுமானிக்கப்பட்ட மனோபாவங்கள். இத காலி செய்யணும்னு சொல்லுது. இந்த வார்த்தை கொஞ்சம் கனமா இருக்கே, இது கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. இந்த அனுமானிக்கப்பட்ட மனோபாவங்கள் அன்னது பெரிய வார்த்தையா இருக்கலாம். ஆனா இது நம்ம அன்றாட அனுபவம் தான். நாம எல்லோருமே நமக்குன்னு சில சுவத்துகளை எழுப்பி அதுக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கிறோம். உதாரணமா, என்னால ஒருபோதும் மேடையில பேச முடியாதுன்னோ, இல்ல கணக்கு எனக்கு வரவே வராதுன்னோ, இல்லாட்டி அந்த நபர் எப்போதுமே இப்படிதான் சுயநலமா இருப்பாருன்னோ நாம ஒரு முடிவுக்கு வர்றோம் இல்லையா? இந்த எண்ணங்கள் உண்மையை விட நம்மால அனுமானிக்கப்பட்டவை. ஒரு முறை ஏற்பட்ட ஒரு கெட்ட அனுபவத்தை வச்சு வாழ்நாள் பூரா ஒரு முடிவை கட்டிப்பிடிச்சிட்டு இருப்போம். இந்த மாதிரி நம்மள நாமே சிறை வைக்கிற எண்ணங்களை தான் இந்த ஆதாரம் குறிப்பிடுது.
ஓ, அப்போ இது வெறும் தேவையில்லாத சிந்தனைகள் மட்டும் இல்ல. நம்மள பத்தியும் மத்தவங்கள பத்தியும் இந்த உலகத்தை பத்தியும் நாம வச்சிருக்கிற ஆழமான நம்பிக்கைகள், முன்முடிவுகள், இது எல்லாம் தான் அந்த மனோபாவங்கள்.
அதேதான். கோபம், பொறாமை, பயம், தாழ்வு மனப்பான்மை, அளவுக்கு மீறிய பெருமை, இதெல்லாமே இந்த வகையே சேர்ந்ததுதான்.
இதெல்லாம் நம்மளோட உண்மையான இயல்பு கிடையாது. நாமெல்லாம் இதுதான் நான் அப்படின்னு அனுமானிச்சுக்கிட்ட விஷயங்கள். இவற்றை நாம நீக்கும் போதுதான் அங்க ஒரு வெற்றிடம் உருவாகிற மாதிரி தோணுது.
ஒரு நிமிஷம். மனசை இப்படி வெற்றிடமாக்குறதுன்னா ஒண்ணுமே இல்லாம சூன்யமாகிடுற மாதிரி இல்லையா கேக்குது? அது ஒரு விதத்துல பயமா கூட இருக்கே. நம்மள பலர் எதையாவது யோசிச்சுட்டே இருக்கிறதுல தான் பாதுகாப்பா உணர்றோம். சும்மா இருக்கிறது பலருக்கு ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப நியாயமான கேள்வி. இந்த பயம்தான் பலரையும் இந்த முயற்சியிலிருந்து பின்வாங்க வைக்குது. ஆனா இந்த ஆதாரம் சொல்ற வெற்றிடம் ஒரு சூனியம் கிடையாது. அது ஒரு உதாரணத்தோட புரிஞ்சுக்கலாம். உங்க வீடு முழுக்க பல வருஷமா சேகரிச்ச தேவையில்லாத பழைய பொருட்கள், குப்பைகள், தூசின்னு நிறைஞ்சு கிடக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த வீட்ல உங்களால நிம்மதியா மூச்சு விட முடியாது, நடக்கிறதுக்கு கூட இடம் இருக்காது. ஒரே நெரிசல், ஒரே இருட்டு. இப்போ நீங்க அந்த குப்பைகளெல்லாம் வெளியேத்தி வீட்டை சுத்தம் செய்றீங்க. நீங்க என்ன செஞ்சீங்க? தேவையில்லாதது நீக்கி ஒரு வெற்றிடத்தை, ஒரு காலி இடத்தை உருவாக்குனீங்க.
சரி.
சூனியமான வீடா? இல்லையே. ஏற்கனவே அங்க இருந்த உண்மையான, சுத்தமான, விஷாலமான, வெளிச்சமான வீடு இப்போ தெரியுது. இப்பதான் அந்த வீட்டோட உண்மையான அழகையும் இடவசதியையும் உங்களால உணர முடியும். அது போலதான் மனசும். நாம இந்த அனுமானிக்கப்பட்ட மனோபாவங்கள் அன்னோ குப்பைகளை அகத்தும் போது அங்க சூனியம் வரல. அதுக்கு பதிலா அங்க மிஞ்சுவது முழுமையான தெளிவில் இருக்கும் கலப்படமற்ற விழிப்புணர்வு. அது ஏற்கனவே உள்ள இருக்கிறது தான்.
ஓ, அப்ப இது ஒரு அழிக்கும் செயல் இல்ல, ஏற்கனவே இருக்கிற ஒன்ன வெளியில கொண்டு வர்ற செயல். ஒரு சிற்பி வந்து தேவையில்லாத பகுதிகளை கல்லிலிருந்து நீக்கி உள்ள மறைஞ்சிருக்கிற சிலைய வெளிக்கொண்டு வர்ற மாதிரிங்களா?
அருமையான உவமை. மிக சரியா சொன்னீங்க. அந்த சிற்பி கல்ல செதுக்கும் பொழுது சிலைய புதுசா உருவாக்கல, ஏற்கனவே இருக்கிற சிலைய வெளிக்கொணர்றார். அதுபோல யோகிங்கிறவர் தன் மனசுல இருக்கிற தேவையில்லாத எண்ணப்பாறைகளை செதுக்கி உள்ள இருக்கிற தூய விழிப்புணர்வுங்கிற சிலைய வெளிக்கொணர்றார். அதனாலதான் எந்த அளவுக்கு வெற்றிடத்தை உருவாக்குகிறானோ அந்த அளவுக்கு தெய்வீகத்தை பெறுகிறான் அப்படின்னு சொல்லப்படுது. இங்க தெய்வீகம் அப்படிங்கிறது அந்த கலப்படமற்ற தூய விழிப்புணர்வு நிலைதான்.
இது வரைக்கும் கேட்டா எல்லாம் தெளிவா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. மனசுல இருக்கிற குப்பைகளை நீக்கினா உள்ள இருக்கிற நிஜம் தெரியும். ஆனா இந்த ஆதாரத்தோட கடைசி வரிய படிக்கும்போது தான் எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் வருது. அதுல வேதாந்தத்திலேருந்து ஒரு மேற்கோள் காட்டப்பட்டிருக்கு. அது என்னன்னா,
தூய உணர்வு தன்னளவில் முழுமையானது. அதனுடன் எதையும் சேர்க்கவோ அதிலிருந்து எதையும் நீக்கவோ முடியாது. அதில் வெற்றிடத்தை உருவாக்க முடியாது. ஆமா.
இப்போதான் எனக்கு குழப்பமா இருக்கு. இவ்ளோ நேரம் மனச காலி செய்யணும், வெற்றிடம் உருவாக்கணும்னு பேசிட்டு திடீர்னு தூய உணர்வுல வெற்றிடமே உருவாக்க முடியாதுன்னா அப்போ நம்ம பேசினதுக்கெல்லாம் அர்த்தம் இல்லாம போயிடுமா? இது முரண்பாடா இல்லையா?
முதல் பார்வையில இது நிச்சயமா ஒரு பெரிய முரண்பாடு மாதிரி தான் தெரியும். ஆனா இங்க தான் இந்த ஆதாரத்தோட மிக நுட்பமான புள்ளி இருக்கு. நாம ரெண்டு வெவ்வேறு விஷயங்களை பத்தி பேசிட்டு இருக்கோம். நாம எங்க வெற்றிடத்தை உருவாக்குறோம், எது ஏற்கனவே முழுமையா இருக்குங்கிறத பிரிச்சு பார்க்கணும். நாம உருவாக்குற வெற்றிடம் நம்மோட சலனங்கள் நிறைஞ்ச மனசுல, மைண்ட். ஆனா வேதாந்தம் குறிப்பிடுற தூய உணர்வு, பியூர் கான்ஷியஸ்னஸ் வேற.
மனம், தூய உணர்வு, இது ரெண்டும் ஒண்ணு இல்லையா?
இல்ல. இத ஒரு நவீன உதாரணத்தோட விளக்க முயற்சி பண்றேன். உங்க மொபைல் ஃபோன் மாதிரி இத கற்பனை செஞ்சுக்கோங்க. உங்க ஃபோன்ல நூத்துக்கணக்கான செயலிகள், அதாவது ஆப்ஸ், ஆயிரக்கணக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ், ஃபோட்டோஸ், மெசேஜஸ்னு அது எப்பவும் சத்தமா பரபரப்பா இருக்கு. அதுதான் நம்மளோட மனம். அது எப்பவும் மாறிட்டே இருக்கும், நிறைஞ்சிட்டே இருக்கும்.
சரி, புரியுது.
ஆனா அந்த செயலிகள் எல்லாம் இயங்குறதுக்கு ஒரு அடிப்படை இயங்குதளம், அதாவது ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம், OS இருக்கு இல்லையா? ஆண்ட்ராய்டு இல்ல iOS மாதிரி. அந்த OS தான் தூய உணர்வு. அதுதான் எல்லாத்துக்கும் ஆதாரம். அது அமைதியா, நிலையா, பின்னணியில இயங்கிட்டே இருக்கு. நாம செயலிகளை மூடுறது மூலமாவும் தேவையில்லாத ஃபைல்ஸ் அழிக்கிறது மூலமாவும் போனோட வேகத்தையும் திறனையும் உணர்றோம். அந்த செயல்பாடு தான் மனசுல வெற்றிடத்தை உருவாக்குறது. ஆனா நம்ம OS காலி செய்யறது இல்ல. OS காலி செய்ய வேண்டிய அவசியமும் இல்ல. அது ஏற்கனவே முழுமையானது, திறமையானது.
வாவ், இது ரொம்ப தெளிவான விளக்கம். அப்படியானா மனசுல ஓடுற எண்ணங்கள், மனோபாவங்கள் எல்லாம் ஆப்ஸ் மாதிரி. நம்ம அந்த ஆப்ஸை மூடும்போது பின்னாடி இருக்கிற OS எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு உணர்றோம். அப்போ மனசுல வெற்றி இடத்தை உருவாக்குறதுங்கிறது அந்த தூய உணர்வை அனுபவிக்கிறதுக்கான ஒரு வழி, அவ்வளவுதான். அந்த இலக்கு வெற்றிடமற்றது.
மிகச் சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இன்னொரு பழைய உதாரணமும் இதுக்கு பொருந்தும். ஒரு கிணத்துல நிலாவோட பிம்பத்தை பார்க்க விரும்புறீங்க. ஆனா கிணத்து தண்ணி அலைகளாலையும் களங்களாலும் நிறைஞ்சு கிடக்கு. அதனால பிம்பம் சிதைஞ்சு துண்டு துண்டா தெரியுது. இப்போ நீங்க என்ன செய்யணும்? தண்ணியில இருக்கிற அலைகளை அமைதிப்படுத்தணும், களங்களை தெளிய வைக்கணும். அலைகள் அடங்கி தண்ணி அசையாம இருக்கும்போது அந்த நிலை ஒரு விதமான வெற்றிடம் மாதிரி, அதாவது சலனமற்ற நிலை. அந்த சலனமற்ற நீர்ல ஏற்கனவே வானத்துல முழுமையா பிரகாசமா இருக்கிற நிலாவோட தெளிவான பிம்பத்தை உங்களால பார்க்க முடியும். இங்க நீங்க நிலாவுல எந்த வெற்றிடத்தையும் உருவாக்கல, கிணத்து தண்ணியில இருந்த சலனத்தை தான் நீக்கினீங்க.
சரி, இதெல்லாம் கேட்கறதுக்கு தத்துவ ரீதியா ரொம்ப அருமையா இருக்கு. ஆனா நாளைக்கு நான் ஆபீஸ் போகும்போது அங்க வர்ற பிரச்சனைகளை சந்திக்கும்போது இந்த வெற்றிடம் பத்தின புரிதல் எனக்கு எப்படி உதவும்? இதன் நடைமுறை பயன் என்ன?
இதுதான் மிக முக்கியமான கேள்வி. இதோட நடைமுறை பயன்கள் ஏராளம். முதலாவதா மன அமைதி.
இந்த அனுமானிக்கப்பட்ட மனோபாவங்கள் தான் நம்மளோட பெரும்பாலான மன அழுத்தத்துக்கு காரணம். நான் தோத்துடுவேணுங்கிற பயம், அவர் என்ன அவமானப்படுத்திட்டாருங்கிற கோவம், இதெல்லாம் நாம பிடிச்சு வச்சிருக்கிற எண்ணங்கள் தான். இந்த எண்ணங்கள்ல இருந்து ஒரு சின்ன இடைவெளி, ஒரு வெற்றிடத்தை உருவாக்கும்போது அந்த சூழ்நிலைய இன்னும் தெளிவா, உணர்ச்சி வசப்படாம நம்மால பார்க்க முடியும்.
அதாவது ஒரு பிரச்சனை வரும்போது உடனே எதிர்வினையாற்றுறதுக்கு பதிலா ஒரு நிதானம் கிடைக்குமா?
நிச்சயமா. ரெண்டாவதா, தெளிவான முடிவெடுக்கும் திறன். நம்மளோட முன்முடிவுகளும் பழைய அனுபவங்களும் ஒரு கண்ணாடி மாதிரி. நாம அது வழியா தான் உலகத்தை பாக்குறோம். அந்த கண்ணாடி அழுக்கா இருந்தா நம்ம முடிவுகளும் தப்பா தான் இருக்கும். இந்த டீம்ல இருக்கிற இவர் எப்போதுமே சோம்பேறி, அதனால இந்த வேலையை அவர்கிட்ட கொடுக்க கூடாது அப்படிங்கிறது ஒரு முன்முடிவு. இந்த எண்ணத்தை நீக்கிட்டு அந்த நபரை அந்த தருணத்துல அவர் எப்படி இருக்காருன்னு கவனிக்கும் போது ஒருவேளை அவர் அந்த வேலைக்கு மிக சரியான ஆளா இருக்கலாம். அந்த மனவெற்றிடம் சூழ்நிலைய உள்ளது உள்ளபடி பார்க்க உதவுது.
ஆக நம்ம மனச வெற்றிடமாக்குறதுங்கிறது அதை ஒண்ணும் இல்லாம ஆக்குறது இல்ல. அது ஒரு எதிர்மறையான செயல் கிடையாது. மாறாக நம்மள நாமே வரையறுத்துக்கிட்ட தேவையில்லாத எண்ணங்களையும் முன்முடிவுகளையும் நீக்கி உள்ள ஏற்கனவே இருக்கிற உண்மையான தெளிவான விழிப்புணர்வுக்கு இடம் கொடுக்கிறது. இது ஒரு சுத்தப்படுத்துற செயல்முறை.
ஆமா, சுருக்கமா சொல்லணும்னா மனசுல வெற்றிடத்தை உருவாக்குறது ஒரு செயல்முறை, அதாவது ஒரு ப்ராசஸ். ஆனா அதோட இலக்கு, அதோட கோல் வந்து வெற்றிடமே இல்லாத தன்னிறைவு பெற்ற தூய உணர்வை அனுபவிக்கிறது. இந்த ஆதாரம் நமக்கு காட்டுறது குழப்பங்கள் நிறைஞ்ச மனசோட மேற்பரப்புல இருந்து அமைதியான ஆழத்தை நோக்கிய ஒரு பயணம். இது வெறுமையிலிருந்து முழுமையை நோக்கிய ஒரு பயணம்.
இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு சிந்தனை விட்டுட்டு போக விரும்புறோம். இந்த ஆதாரம் ஆரம்பத்துல என்ன சொல்லுதுன்னு திரும்பவும் நினைச்சு பாருங்க. ஒன்று காலி செய்யப்படும் போது இன்னொன்று அதற்குள் நுழைகிறது. இது இயற்கையோட விதி. உங்க மனசுல இருந்தும் இது போத பழைய தேவையற்ற அனுமானிக்கப்பட்ட மனோபாவங்களை நீங்க ஒரு யோகிய போல சாச்சேதனமா நீக்க ஆரம்பிச்சா அந்த உருவாகிற வெற்றிடத்தை நிரப்ப நீங்க எதை அனுமதிக்க போறீங்க? கோபத்தை நீக்கினா அங்க கருணையை நிரப்பலாமா? பயத்தை நீக்கினா அந்த இடத்துல தைரியத்தை வரவழைக்கலாமா? இந்த கேள்வியோட உங்களை சிந்திக்க விடுகிறோம்.